வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொளியில ஜக்கச்சி பிரதான வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற முக்கால் ஏக்கர் காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜக்கச்சி சந்தியில இருந்து கிட்டத்தட்ட இரண்டே முக்கால் கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு. இப்ப நீங்கள் காணொலியில பாக்குறதான் ஏனையின் வீதியில இருக்கிற ஜக்கச்சி சந்தி. இதுல நேர போற பாதையில தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு கூகுள் வரைபடத்துல உங்களுக்கு தெளிவா காட்டுறேன். இந்த சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டே முக்கால் கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் அந்த பிரதான வீதி. அந்த பிரதான வீதியில இருந்து இந்த காணி வந்து ஒரு முன்னூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணிக்கு கிட்ட வந்துட்டோம். இப்ப காணியோட உள்பகுதி எல்லாத்தையும் போய் ஒவ்வொன்றா பார்ப்போம். காணிக்குள்ள நுழைஞ்சதுமே சில பனை மரங்கள் நிக்குது. நிறைய தென்னம் கண்டுகள் வளவு ஃபுல்லாவே வச்சிருக்கணும். இந்த காணி வந்து ஒரு நல்ல மண் வளமும் நீர் வளமும் கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில பொதுவாகவே பனை மரங்கள், தென்னை மரங்கள், கஜு மரங்கள் எல்லாம் நன்றாக ஒரு வளரக்கூடிய இடமாக இது அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் எல்லாம் நிறைய தென்னந்தோட்டம், கஜு தோட்டம் எல்லாம் வச்சிருக்கணும். நான் காணொலியோட இறுதி பகுதியில் உங்களுக்கு அதை காட்டுறேன். இதுக்குள்ள ஒரு கட்டி முடிக்கப்படாத ஒரு சிறிய ஒரு வீடும் அமைஞ்சிருக்குது. நாங்கள் காணியோட உள்பகுதியெல்லாம் பார்த்துட்டு அதையும் வந்து பார்க்கலாம். காணி முழுவதுக்குமே தென்னங்கன்றுகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை காணொலியில பார்க்கல தெரியும். நாங்க இப்போ அப்படியே நடந்து கிட்டத்தட்ட காணியோட நடுப்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம்.
இதுல சிறிய ஒரு வீடு மாதிரி ஒன்று காட்டியிருக்கணும். அதுலயும் மின்சார வசதி எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. இதுல இருக்கிற ஓடுகளும் அவங்க அப்படியே இந்த காணியோட உங்களுக்கு விற்பனை செய்யறதுக்காக இதுல இந்த ஓடுகளும் அடுக்கி வச்சிருக்கணும். இதுக்கு பின்பகுதியில பெரிய கருத்து குழம்பான் பெரிய மாமரம் நிக்குது. இவ்வளவு வெக்கையான காலத்திலே நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்யக்கல எங்களுக்கு நல்ல ஒரு குளுமையை உணரக்கூடிய மாதிரி இருக்குது. நன்றாக காய்க்கக்கூடிய ஒரு கருத்த குளம்பான் மாமரமாக இது அமைஞ்சிருக்குது. நாங்கள் அப்படியே காணியோட பின்பகுதி வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வருவோம். இதுக்குள்ள நடப்பட்டிருக்க தென்னை மரங்கள் கடைசியாக ஒரு மூன்று நான்கு மாதமாக பராமரிப்பில்லாத போதும் கூட நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கு. ஏனென்றால் அதோட மண் வளம் சிறப்பாக இருக்கிறதால நன்றாக வளருது. பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தில எல்லாம் தென்னை மரங்கள் எவ்வளவு செழிப்பாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் இந்த வீட்டோட கிணறு இருக்கிற பகுதி. நல்ல தண்ணி கிணறாக இது அமைஞ்சிருக்குது. காணியோட ஒரு பக்க வேலி வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் வாசிக்கு மதில் கட்டப்பட்டிருக்கு. பக்கத்து காணிக்காரரால மதில் கட்டப்பட்டிருக்கு. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நான் சொன்ன அந்த மதில் அங்க வரைக்கும் இருக்குது. இந்த பக்கத்து காணியில நிறைய தென்னை மரங்கள் எவ்வளவு செழிப்பா வளருதுன்னு பார்க்குறீங்க. பக்கத்துல நிறைய தென்னந்தோட்டம், பின்னுக்கு கஜி தோட்டம் இல்லாம இருக்குது. பின்பக்க கஜி தோட்டம் இருக்கிறதால அதுல முழுக்க முள் வேலி அடைக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த காணியோட கிட்டத்தட்ட இரண்டு பகுதிகள், ஒரு பக்கம் மதிலாகவும் ஒரு பக்கம் வந்து முள்வேலியாகவும் அமைக்கப்பட்டிருக்கு. மீதி இருக்கிற இரண்டு பக்கங்களை நாங்கள் அடைச்சு கொள்றதன் மூலம் இதை முழுமையாக இந்த காணியை வந்து அறிக்கை பண்ணி கொள்ளலாம். நான் ஒருக்கா காணி உங்களுக்கு ஒருக்கா வரைபடத்தில் இருக்கா தெளிவா திருப்பி காட்டுறேன். ஏனையின் வீதி உங்களுக்கு தெரியுது. அதுல இருந்து நேர போற ஜக்கச்சி வீதியில இது அமைஞ்சிருக்குது.
பிரதான வீதிக்கு இந்த காணியிலிருந்து இரண்டு பக்க பாதையாலையும் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் அதை கூகுள் மேப்பில் பார்க்க உங்களுக்கு தெரியும். இதுக்கு பக்கத்துல கோவில் வயல் பள்ளிக்கூடம் அமைஞ்சிருக்குது, பிரைமரி ஸ்கூல் அமைஞ்சிருக்குது, அதை விட சிவபூமி ஃபார்ம் அமைஞ்சிருக்குது. எல்லாமே இதை சுத்தி அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த பின்பகுதியில் இருக்கிற அந்த நான் சொன்ன கஜு தோட்டம். அது பாருங்க எவ்வளவு செழிப்பாக அந்த கஜு மரங்கள் வளர்ந்திருக்கு அப்படி என்று. இதற்கு பக்கத்துல தென்னந்தோட்டம் அமைஞ்சிருக்குது. அங்கால அவங்க நீர் ஊற்றுவதால நல்ல செழிப்பாக வளர்ந்திருக்குது. இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த காணியோட விலை விவரம் என்னென்று பார்த்தீங்கள் என்றால், இந்த முக்கால் ஏக்கர் காணி, அதாவது பன்னிரண்டு பரப்புகளை கொண்ட இந்த முக்கால் ஏக்கர் காணி நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் சொல்லினம் இந்த காணியோட உரிமையாளர். இப்படி ஒரு மண்வளமான சிறப்பான ஒரு அமைவிடத்தில் இருக்கிற காணியா இது அமைஞ்சிருக்கிறதால இது ஒரு லாபகரமான காணியாகத்தான் இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் எல்லா பகுதியையும் அப்படியே சுத்தி பார்த்துக்கொண்டு வந்துட்டோம். இந்த கட்டி முடிக்கப்படாத வீட்டோட உள்பகுதியையும் நான் உங்களுக்கு ஒருக்கா காட்டுறேன். இது ஒரு சிறிய வீடாக அமைஞ்சிருக்குது. இரண்டு அறைகளையும் ஒரு சமையலறையும் கொண்ட ஒரு வீடாக அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த முழுமையான தகவல்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரி நல்ல காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.